Hi friends, welcome to Helus kitchen. இன்றைக்கி மண்டே மார்க்கெட்டில் என்னெல்லாம் மீன் வந்திருக்குன்னு பார்க்கலாம். திங்கக்கிழமை தான் நிறைய மீன் வந்திருந்து நல்ல நல்ல மீனெல்லாம் இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷான மீன் இருந்துச்சு. இப்போ கிறிஸ்மஸ் டைம் ஆயாச்சு, எல்லோரும் விருந்துக்கார ஒரே கூட்டம் ஜெக ஜோதியாக இருந்துச்சு. நிறைய கனவா இரால் எல்லாம் வந்திருந்து. ஆனால் நண்டு இன்றைக்கி பெருசாக வரல பார்த்துக்கோங்க. கனவாயும் இறாலும் இருந்து இரால் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி இந்த மஞ்சப்பாறை மீன், வத்தப்பாறை மீன், அப்படி அந்த பெரிய துண்டு போடுற வஞ்சிரம் மீன் எல்லாமே நிறைய பேர் வச்சுருந்தாங்க. இது வலது சைடில் மொதல் வரிசையில் அஜின் வச்சுருக்க கடை பாருங்கள். நெடுவா மீன் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. சீலா தான், நம்ம ஒரு சீலா தான் நெடுவான்னு சொல்கிறாங்க. வெளியூர்லேருந்தெல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பித்தாச்சா, அதனால் மீனுக விலையும் இனி எப்படின்னு தெரியலை. ஆனாலுமே இன்றைக்கி நம்ம வாங்குறது மாதிரி நல்ல நல்ல மீனெல்லாம் நிறைய வந்திருந்து காலையில் 9 மணிக்கே கூட்டம்லாம் நிறைய வந்தாச்சு. மீனுங்களும் நிறைய வர ஆரம்பித்தாச்சு. ஆனாலும் கடமாடி மீன் வாங்கணும் அப்படின்னா ஒரு 10 11 மணிக்கு போல் வந்தீங்கன்னா எல்லா கடையுமே திறந்துரும், எல்லோரும் கொண்டு இறக்க ஆரம்பிச்சிருவாங்க. 10 மணிக்கெல்லாம் அங்கே நின்னிங்கன்னா வண்டி வண்டியாக மீன் வாரதை நம்ம பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பெரிய மீனெல்லாம் வெட்டி வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஒரு நாளைக்கு மண்டே மார்க்கெட்டில் விற்றுறதுன்னா பாருங்களேன் எவ்வளோ பெரிய கடைன்னு. ஒரு 50லேருந்து 60 பேராவது மீன் வச்சுட்ருப்பாங்க. நீங்களும் இந்த சைடு இருக்கீங்க, ஸ்பெஷலாக மீன் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே மண்டே மார்க்கெட்டு காலையில் 11 12க்கெல்லாம் வந்தீங்கன்னா எல்லார்ட்டையுமே நிறைய மீன் இருக்கும். இந்த சோத்த கலர் இறால் பாருங்கள், ஜிலேபி மாதிரி தான் இருக்குது. இது வந்து கிலோ 400 ரூபா, சில நேரம் 350 ரூபா. என்ன பாருங்கள், இந்த சிபு கிட்ட இருக்கிற இந்த சிப்பி வந்து 300 ரூபா தான் 100. ஆனால் சின்ன சிப்பினாலும் சிப்பிக்கு ஏற்றாப்புல உள்ள சதை இருக்கும். இந்த கூறு வச்சுருக்க மீன் எல்லாமே 50 ரூபா. மற்ற மீன் எல்லாமே நம்ம விலை பேசி பார்கெயின் பண்ணி தான் வாங்கணும். அவங்க ஒரு விலை சொன்னாங்கன்னா நம்ம இன்னொரு விலை கேட்டு தான் வாங்கணும். பாருங்கள், வெலை மீனெல்லாம் நல்ல சைஸ் உள்ளதாக இருக்குது. இந்த உருண்டை கண்ணங்குளிச்சால 2-3 நாளாட்டு தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்குது. சீசன் போல் அவங்களுக்கு இப்போ இது அந்த மாதிரி எல்லோரும் நிறைய மீன் வச்சுருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் பார்க்குறது வலது சைடு வரிசை மட்டும். வலது சைடு வரிசை உண்டு, இடது சைடு மிடில் ரோ, பின்னாடி சைடில் ஒரு வரிசை இருக்கும். அப்படி நிறைய பேர் வச்சுருப்பாங்க. வெரைட்டியாக வந்தீங்கன்னா பார்த்து வாங்கலாம். சின்ன மீனுக்கும் குறவு இல்லைங்க. அதனால் கம்மி காசு இந்த மீன் வாங்க முடியலைன்னு கவலையே வேண்டாம். ஏன்னா பால்கார குஞ்சி எல்லாம் கூறு வச்சுருக்காங்க பாருங்கள். இது கொஞ்சம் ஆனால் பெரிய சைஸு, மஞ்சள் பாறையில் சின்ன சைஸு மாதிரி தான் தோணுது. இந்த கணங்குளிச்சாலை அயலை எல்லாமே இருக்குது. வங்கடை மீன் தினமும் வருது. அம்பிகா அம்மா இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. காலையிலே தேங்காய்பட்டணத்துலேருந்து மீன் கொண்டு வந்தாச்சு. காலையில் கொண்டு வரதே நமக்கு தெரியும். அது மாதிரி பார்த்து அவங்கக்கிட்ட நம்ம போய் வாங்கலாம், நமக்கு என்ன மீன் வேணும்னாலும். மரிய செல்வியமாக வெத்தலை சாப்பிட்டு சாப்பிட்டு சிரிப்பே வந்துட்டு அவங்களுக்கு. நான் இன்னைக்கு சொல்லியிருக்கேன், எல்லாரும் வெத்தலை இதுன்னு தான் பார்க்கட்டுன்னு உடனே சிரிப்பு வந்துட்டு. பாருங்கள் எவ்வளோ பெரிய மீன் வச்சுருக்காங்கன்னு. நம்ம வஞ்சிர மீன் ரெண்டாக வெட்டி அவ்வளோ பெருசான மீன் வச்சுருக்காங்க. இப்போ எல்லாம் நம்ம 500 ரூபாய் துண்டு வேணும்னு கேட்டோம்னா அதை வந்து கட் பண்ணி தந்துடுவாங்க. இன்றைக்கி வஞ்சிர மீன் வந்து ஒரு சில மீன் வந்து கிலோ 1200 ரூபாய் சொன்னாங்க. ஒரு சில மீன் வந்து 1000 ரூபாய் சொன்னாங்க. கொஞ்சம் சின்ன சைஸுன்னா நம்ம ஒரு மீனையே விலை பேசி கேட்டு வாங்கிடலாம். இவங்க எப்போவுமே சின்ன சாலை வச்சுருப்பாங்க பாருங்கள். எல்லாருமே துண்டு மீன் வச்சுருக்காங்க. இவங்களும் சின்ன ஒரு வஞ்சிரத்தை கட் பண்ணி வச்சுருக்காங்க. பாறை மீனும் கட் பண்ணி வச்சுருக்கு. நம்ம இதை கால் துண்டு அரை துண்டு அப்படி கேட்டாலுமே தந்துடுவாங்க. 100 ரூபா துண்டுமே சொல்லுவாங்க, வெட்டி வச்சுருப்பாங்க. நான் இந்த 5 மீன் வச்சுருக்கிறது 100 ரூபாய் தான். சாலை மீன் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பேர் வச்சிட்ருக்காங்கன்னுட்டு. இந்த எடுத்து வைக்கிறாங்கல்ல, அது 50 ரூபாய்க்கு மீன் தான். சில நேரம் விலையாக இருக்கும், சில நேரம் நமக்கு சஸ்தாவாக வாங்குறதுக்கு கிடைக்கும். பாருங்கள் என்ன பெரிய விலை மீனுன்னுட்டு. இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு பார்த்தாலே தெரியும், கெட்டு போன மீனுன்னு பார்த்தா தெரியும். இங்கே அப்படி இல்லை, இங்கே வந்து நிறைய இடத்துலேருந்து கொண்டு வராங்களா, அதுதான் நிறைய வெரைட்டியாக வருது. ஏன்னா தேங்காய்பட்டணம், கிராத்தூர், அப்புறம் கன்னியாகுமரி, முட்டம், கடியப்பட்டணம், இப்படி நிறைய இடத்துலேருந்து, குளச்சல்லேருந்து அப்படின்னு நிறைய இடத்துலேருந்து வரும். ஹார்பர் இருக்கிறதுனால வேறு வேறு ஊரில் மீன் பிடிக்கிறவங்க கூட அங்கே கொண்டு வந்து வச்சு விற்பாங்க. அதனால எல்லா இடத்துலையுமே நிறைய மீன் எல்லா இடத்துலேருந்தும் வாரதுனால நமக்கு வெரைட்டியாக வாங்கலாம். பாருங்கள் எவ்வளோ மீன் இருக்குன்னு. சங்கரா மீனுக்கும் குறவு இல்லை. ஒருத்தர் வாங்குறவரே அள்ளி போட்டு எடுத்துகிட்டு போகிறாரு பாருங்கள். உண்மையாக அவர் வாங்க வந்தவர், அவரே விலை பேசி கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அவரே தூக்கி போட்டுக்கிட்டார். அதுதான் ஆனால் காசை கொடுக்குறாரு. இப்படி தான் நமக்கு பார்த்து வாங்கலாம் நல்ல மீனாட்டு. முடிஞ்ச அளவுக்கும் காலையில் வந்தால் நமக்கு துண்டு மீனெல்லாம் வெரைட்டியாக இருக்கும். பாருங்கள், இவங்களுமே துண்டு மீன் வச்சுருக்காங்க. முள் தலையுமே வெட்டி கூறு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம விலை பேசி வாங்கிக்கிடலாம். இந்த கூறு போட்ட மீனுக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட சொன்னீங்கன்னா கொஞ்சம் கொசுறு போட்டு தருவாங்க. நான் பாருங்கள் வஞ்சிர மீன் தினேஷ் வச்சுருக்கிறது என்ன பெரிய வஞ்சிர மீன். இது வந்து எவ்வளோ கிலோ இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? உண்மையாகவே அது 6 கிலோவாம். இது ஒரு சைஸு புள்ளி கிளாத்தி மீன். தினேஷ் தான் ஃபுல்லாக எல்லாத்தையும் உரிச்சிட்ருக்காரு. உரிச்சு வச்சு விற்கிறான்னு சொல்லிட்டு. நம்ம கருப்பும் இல்லை வெள்ளையும் இல்லை, அது கருப்பில் ஒரு புள்ளி கிளாத்தி. இப்போ தான் நான் இதை இப்போ தானே இங்கே மண்டே மார்க்கெட்டில் தான் நான் இதை கொஞ்ச நாளைக்கு முன்னாடியும் பார்த்தேன். அதுக்கப்புறம் அது வரவே இல்லை. ஒரு தடவை வந்துட்டு இன்றைக்கி ஆனால் வந்திருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் தான், ஆனால் எல்லாமே உரித்து விற்றுட்ருக்காங்க பாருங்கள். அப்புறமா இவங்களும் நிறைய இவங்க என்றைக்குமே மரத்து மீன் நிறைய மீன் வச்சுப்பாங்க. ஆனால் ஒரு முட்டம் கிளாத்தி வச்சு கொடுக்குறாங்க பாருங்கள். வாங்கினா இப்படிப்பட்ட கிளாத்தி தான் வாங்கினேன். ஏன்னா பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிழங்கு மீனுன்னா கன்னியாகுமரி வாரவங்களுக்கு ஃபேவரேட். அதுலேயும் கிளாத்தியும் கிழங்குன்னா அவ்வளோ ஃபேவரேட்டு, அவ்வளோக்கு நல்லாயிருக்கும். அதில் என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வாடை அடிக்கும், அதை நம்ம சகிச்சிட வேண்டியதான். வேறு என்ன பண்ணுறது, சாப்பிடணுன்னா இதெல்லாம் சகிச்சு தான் ஆகணும். என்ன விற்கிறாங்க பாருங்கள் சிப்பி. இது அவங்க எண்ணிட்டு இருக்கிறது 350 ரூபாயாம். அப்புறம் என்ன குட்டியாக பக்கத்தில் இருக்கு இல்லையா, இது 200. ஆனால் எண்ணிட்டு கொஞ்சமாக எக்ஸ்ட்ராலாம் போட்டு கொடுப்பாங்க. கொஞ்சம் கேட்டோன்னா கொஞ்சம் போட்டு தருவாங்க. சிப்பினி சீசன் தீந்துரும், அதனால தான் கம்மியாக இருக்குது. பார்த்தீங்களா? இப்போவும் லீவுக்கு பிள்ளைகள் வந்திருக்கிறவங்க எல்லாம் வந்து வாங்குவாங்க. ஏன்னா இது வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு தடவை தான் கிடைக்கும், ஒரு சீசனுக்கு மட்டும்தான் வரும். மற்ற டைம்லலாம் கொஞ்சம் கூட நமக்கு இது கிடைக்காது. அதனால நீங்களும் தேவைன்னா மண்டே மார்க்கெட்டு வந்தீங்கன்னா தினமும் யாராவது ரெண்டு பேராவது சிப்பி வச்சிட்ருப்பாங்க. இங்கே பாருங்கள், இவங்க கலர் கலராக மீன் வச்சுருக்காங்க. என்ன மீன் தானே பார்க்குறீங்க? இதுதான் குருவடை மீன் பாருங்கள். குருவடை மீன் சூப்பராக இருக்குது. இது ரெண்டும் 350 ரூபா தான் சொன்னாங்க. நம்ம விலை பேசி வாங்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி மீன் வாங்கணுன்னா காலையில் மண்டே மார்க்கெட்டுக்கு வந்தால் வெரைட்டியாக நல்ல மீனெல்லாம் நம்ம காசுக்கு ஏற்றாப்புல வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you, bye.